எபிசோட் இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை நான் ரொம்ப பிசியா எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன் விஜய் டிவியில இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம் நீங்க கெஸ்டா வாங்க இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற நாய் பத்தி பேசுங்க அஸ் அ டாக் லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் ஆர்குமெண்டா இருந்தா நான் தயவு செய்து வரல நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் இல்லை சார் அஸ் அ டாக் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த நான் ஓகே சரியா பேசவே சோ என அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா உங்க எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அதை நீங்க போடுங்க ஓகேவா மக்கள் வந்து எவ்வளவு ஒரு துடிப்பா கொந்தளிச்சு என்னென்னமோ கவர்மெண்ட் மேல போட்டு இருக்காங்க ஸோ இது வந்து எவ்வளவு எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் எவ்வளவு மோசமா அந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு நான் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேல வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம் ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போயிட்டு போது டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி டாக் லவ்வர்ஸுக்கும் சரி பொதுவா இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அதுவும் கோபியுடைய இஷோ அப்படின்னு நம்பிக்கையில் தான் நான் வந்து என் நேரத்தை ஒதுக்கி இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும் ஆச்சரியமே கேட்டாங்க என்ன சார் வீட்டில் கல்யாணம் வச்சுட்டு நீங்கள் வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க ஆனால் எபிசோட் பண்ணும்போது பார்த்தீங்களா ஒம்பது மணிக்கு மேலே வரக்கூடாது அது மட்டும் போட்டாங்க நல்லா நீங்கள் பாருங்க நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மூன்று விஷயம் மூன்று பகுதியாக நான் பேசுனது ஒன்று வந்து நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிகேவியரும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா மார்க் பண்ணி வந்தா கொலைக்கும் கடிக்கும் புதுவால் ஆனா வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது பரமணிக்குள்ள யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான் எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாயகாக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள் இந்த நிகழ்ச்சியை அப்படியே போச்சு அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன் ஒரு டிபேட் நடக்கும்போது அதுல வந்து கிடைச்ச நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனையை நம்ம தீர்வை தான் பார்க்கணும் அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல் இருக்கு மக்கள் நீங்க வந்து செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்ல அதே போடுங்க விஜய் டிவி கேளுங்க கோபி சார்டே கேளுங்க அன்எடிட்டட் தயவு செய்து போட சொல்லுங்க அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசை தெரியும் அது போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்கு இருக்குல்ல அதே மாதிரி முக்கியமாக வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றது அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்றது எந்த விதத்தில் நியாயம் அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும்ல நான் எபிசோட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன் ஸோ எனக்கு வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல நல்ல விஷயத்த ஒரு தீர்வாக ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாமல் இது வந்து ஒரு பிரச்சனையாக உருமாறி ஸோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம் அதனால நான் அன்பாக எல்லாருக்குமே சொல்கிறேன் யாருமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை நீங்க யாரும் இங்க வராதிங்க ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை நாயுடைய குணத்தை மட்டும்தான் அப்படி அது தான் நாய் பிஹேவ் பண்ணோம் ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன் நிறைய விஷயங்கள் சொன்னேன் எங்கன்னு நிமிட்டு நாயை பத்தி சொன்னேன் இதெல்லாம் எதுவுமே அவங்க போடலை பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படியே நீங்கள் என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு அது தப்பாக தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க நான் அந்த மாதிரியான எந்தவித ஒரு எண்ணத்துலேயுமே நான் இதில் கலந்துக்கல மனிதர்கள் மேலே இருக்க அன்பினாலையும் நாயின் மேலே இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தான் நான் நிகழ்ச்சிக்கு போனேன் ஆனால் நான் போன எண்ணமும் வேற அங்கே நடந்தது வேற அதனால